சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி உழக்குழக்கு நெய் வார்த்து முத்து போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தேனமிர்தம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனோ.
அரிசி வகைகளில் மிக உயர்வான சம்பா அரிசியை நன்கு சமைத்து அதனுடன் நெய் சேர்த்து முத்து முத்தாக உண்ண வைப்பது போல் எண்பத்தி நான்காயிரம் பிறப்புகளில் உயர்ந்ததான மானிடப் பிறப்பை நல்ல சாதனைகள் சேர்த்து அர்ப்பணித்தலுக்கு தயாராக அதை ஏற்று முப்பழத்துடன் சர்க்கரை சேர்த்து மானிடர்களால் தேனாமிர்தம் என்று அறியப்படுவதை மிகுந்த சுவையுடைய சகசிரானத்திலிருந்து சுவைக்கப்படும் அமிர்தத்தை சுவைத்து செயல்கள் இழந்து சும்மா இருக்கும் நிலை வேண்டுகிறார்.